திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கடந்த நான்காம் தேதி சவுக்கு சங்கரை ஏற்றி வந்த காவல்துறை வாகனம் விபத்திற்குள்ளான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறாக சமூக வலைதளங்களில் பேசியதாக எழுந்த புகாரில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேனியில் தனியார் விடுதியில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை கடந்த நான்காம் தேதி அதிகாலை கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அவரை காவல்துறை வாகனம் மூலம் கோவைக்கு அழைத்து வந்தபோது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே வந்தபோது அந்த வாகனம் விபத்தில் சிக்கியது. இந்த விபத்தில் சவுக்கு சங்கரும் அவருடன் பயணித்த போலீசாரும் லேசான காயமடைந்தனர். விபத்து ஏற்பட்ட போது பதிவான சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.